Hello my dear friends, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டிட்டு வீடியோக்குள்ள போலாம். சித்திரை ஒண்ணுக்கு முந்தின நாள் vlog தாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து அன்னைக்கு காவடியும் வேலும் வராங்க. அதனால வந்து எல்லாம் நம்ம பூவெல்லாம் மாலை கட்டி வச்சுட்டு இருக்கேங்க. இது வந்து கோர்த்துருக்கேன். ரெண்டு செவ்வந்தியும் ரெண்டு ரோஸும் வச்சு கோர்த்துருந்தேன். அவ்வளோ சூப்பரா இருந்தது. இப்போ அதுக்கு வந்து நான் கொஞ்சம் வந்து கோர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் மறி குழந்தை கீழே வச்சுட்டு ரெண்டு ரோஸு ரெண்டு செவ்வந்தி அப்புறம் ஒரு அஞ்சாறு ரோஸ் வச்சு கோர்த்துட்டோம்னா அப்படியே மாலையாட்டாவே இருக்குங்க. சூப்பரா இருந்தது முருகனுக்கு போடையில. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல. இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் மாலை எப்படி கோர்க்கறதுன்னு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன். இப்போ வந்து வெளியிலலாம் நான் கோலம் போட்டுட்டேங்க. நிலவுக்கு எல்லாத்துக்கும் போட்டாச்சு. இப்போ நான் அந்த மாதிரி மஞ்சள் கரைச்சி அதில் வந்து போட்டுக்கிறேங்க. இந்த மஞ்சள்ல கோலம் போடையில நமக்கு வந்து வீடே மங்களகரமாக இருக்குங்க. நானும் எல்லா இதுக்கும் போட்டுட்டேன். murugan நம்ம வீட்டுக்கு வராருன்னொன்னே நான் வேலு ஸ்டாரு இந்த மாதிரி எல்லாம் கோலம் போட்டுப்பேங்க. இது வந்து ஆறுனா வர மாதிரி போட்டு போட்டிருக்கேங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் போட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். மனம் வந்து அவ்வளோ நிம்மதியா ஒரு புத்துணர்ச்சியா இருக்குங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. வீடே எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம வீடே கோயில் மாதிரி நமக்கு தோணுங்க. வெளியில வந்து ரோடெல்லாம் உடைச்சிருக்காங்க. அதனால வந்து நான் இந்த ஸ்டெப்புக்கும் ரேம்புக்கும் மட்டும் போட்டுட்டு வாசல்ல போட்டிருந்தேங்க கோலம் எல்லாம். அவ்வளோ சூப்பரா இருந்தது, பார்க்கறதுக்கே ஒரு மங்களகரமா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து பங்குனி உத்திரம் முடிஞ்சு மறுபூஜைக்கு வந்து பழனி போவோங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா போயிட்டு வேல் பூஜை வைப்போங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் பழம் மட்டும் உடைப்போம். இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டில் தேங்காய் பழம் தாங்க உடைக்கிறோம். உடைச்சிட்டு பக்கத்தில் இருக்க வேல் பூஜைக்கும் போயிருக்கோம். அதோட வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க. சாமியை நல்லா வேண்டிக்கோங்க. நமக்கு பிறந்திருக்க இந்த புது வருஷத்துல வந்து நம்ம கனவுகள் எல்லாம் நிஜமா மாறட்டுங்க.
நமக்கு பிறந்திருக்க இந்த தமிழ் வருடத்தோட பெயர் வந்து விசுவா வசுங்க. இந்த வருஷத்துல நம்ம அனைவருக்கும் மகிழ்ச்சி, வெற்றி, ஒரு வளமான ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை இன்னைக்கு மனமாற பிரார்த்திச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போய் சாமியை நல்லா வேண்டிக்கோங்க. எங்க வீட்டுக்கு வர முருகனுக்கு வந்து நான் வந்து நடக்கல உருண்டை செஞ்சிட்டு இருக்கேங்க. ஏன்னா சாப்பிட்டு மிச்சம் இருந்தாலும் வந்து நான் அடுத்த நாள் குழந்தைகளுக்கு தமிழ் நியூ இயர்க்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சேர்த்தி தாங்க செஞ்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்தான ஸ்வீட்டு செய்யுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. இதெல்லாம் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒண்ணுமே ஆகாது. இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் குழந்தைகளுக்கு வீட்டுல செஞ்சு கொடுங்க. நான் காவடி வர்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. வீட்டுல எல்லாம் சேர்ல இருந்து எல்லாம் எடுத்து போட்டாச்சு. சாமியை இங்கே கொண்டாந்து வச்சாச்சு. காவடி வந்தா இங்கே வச்சுக்கலான்னுட்டு. அங்கே சாமி படத்துக்கிட்ட இடம் கம்மியா இருந்ததுங்க. அப்புறம் தேங்காய் பழம் பூவுக்கு ஒரு பிளேட் வச்சிருந்தேன். அது சாமி வந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சுக்கலான்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேங்க. பிரசாதம் வந்து எல்லாத்துக்கும் லெமன் ஜூஸும் பஜ்ஜிக்கு மாவு கரைச்சி வச்சிருந்தேங்க. சரி வந்தா சூடா போட்டு கொடுத்துக்கலான்னுட்டு கூட நடக்கல உருண்டை ஸ்வீட்டுக்கு வச்சிருந்தேன். இதுதாங்க எங்களோட சாமிக்கு வர பிரசாதம் வச்சிருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்களும் எல்லாம் ரெடி ஆயாச்சுங்க. அப்புறம் மிச்சம் இருந்த பாத்திரத்தை எல்லாமே விளக்கி வச்சிடலான்னு எல்லாம் கழுவிட்டு இருந்தேன். நானும் ஃபுல்லாக எல்லாம் ரெடி ஆயாச்சு. சாரி மாத்திட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து எல்லாம் தேங்காய் பழம் உடைச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கிறாங்க. பாருங்க, நீங்களும் மனமாற வேண்டிக்கோங்க. இந்த புது வருஷத்துல வந்து நமக்கு புதிய சக்தியும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கோங்க. நம்ம வாழ்விலும் வந்து மலர்கள் மலர்ந்து மனம் வீசணுங்க. எல்லா சாமியும் உங்களுக்கு பிடிச்ச சாமியும் மனமாற பிரார்த்திச்சுக்கோங்க. இந்த புதிய ஆண்டுல புதிய பறவை போல நம்ம வெகு தூரம் பறக்கணுங்க. நம்மளோட நினைக்கிறது எல்லாமே நிஜமா மாறணுங்க. நம்ம வாழ்க்கை பாதையில ஒளி வீசணுங்க. நம்ம மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் வாழ இறைவனை மனமாற வேண்டிக்கலாங்க. இதுக்கப்புறம் முருகனுக்கு வந்து இந்த வேலெல்லாம் கலைச்சிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வந்து ஆஹ் சாமி உன்னி தீபாரணை எல்லாம் காமிப்பாங்க. அதையும் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்க பாருங்க.
இப்ப நம்ம அங்க வேல் பூஜையெல்லாம் முடிச்சிட்டுங்க. அடுத்த நாள் chithirai 1 இல்லையா, நம்ம அதுக்காக வந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சிருந்தேங்க. பூவு, பழங்கள், இதுல வந்து பணம், காயின், வெள்ளி காயின்னு ஒண்ணு வச்சிருக்கேன், நகை ஒண்ணு வச்சிருக்கேங்க. அங்க சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு நான் எடுத்துட்டு வந்து கட்டல் மேல அந்த இது மேல வச்சுட்டேங்க. காலையில எந்திரிச்சா வந்து சாமியை தரிசிக்க. இப்ப காலையில எந்திரிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இங்க சாமி கிட்டே கொண்டு வந்து வச்சு சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு சூரியனையும் இப்ப நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கலாங்க. உங்கள் முயற்சிகள் எப்பொழுதும் வெற்றி பெற எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.